எழும்பி பிரகாசி, கர்த்தருடைய ஒளி உன்மேல் வந்தது. பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்துல நீங்க எழும்பி பிரகாசிக்க வேண்டும்னு ஆண்டவர் விரும்புறாரு பாருங்க. இந்த காலை வேளையில கர்த்தருடைய ஒளி உங்க மேல விசேஷமாக வந்திருக்கு. அவருடைய வெளிச்சம் உங்க மேல காணப்படுகிறது. சோர்ந்திருக்கிற நீங்கள், தூங்குகிற நீங்கள், சோர்வாயிருக்கிற நீங்கள் மரித்தோரை விட்டு எழுந்திருக்க வேண்டிய நேரம் வந்திருக்கு பாருங்க. கர்த்தர் உங்களை பிரகாசிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் அற்புதமான ஆண்டவர். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலையும் அவருடைய கிருபை மகா பெரிதா இருக்கிறது. இந்த காலையில அவருடைய கிருபை புதியதா இருக்கிறது. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாம இருக்கிறதும் அவருடைய சுத்த கிருபை பாருங்க. கர்த்தர் ரொம்ப நல்லவர் பிரியமானவர்களே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. அவர் அற்புதமான ஆண்டவர். இந்த நாளின் சத்தியத்தை கேட்பதற்காக, இந்த விசுவாச போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர் பாருங்க. இன்றைக்கும் ஏசாயா 60வது அதிகாரம் முதல் வசனம், ஏசாயா 60:1, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. எழும்பி பிரகாசிக்க வேண்டிய நேரம் வந்திருக்கு பிரியமானவர்களே. இப்போ ஒரு சிலர் நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க துக்கத்திலையும் சோர்வுலையும் அழுதுகிட்டே குப்புறப்படுத்திருப்பாங்க. நான் இந்த மாதிரி நிறைய பெண்களை பார்த்துருக்குறேன். எழுந்திருக்கவே மாட்டாங்க. அவ்வளோ ஒரு துக்கம், தலை தூக்க முடியாத பாரம், அவ்வளோ கண்ணீர். அவங்களால அந்த பாரத்தை தாங்கிக்கவே முடியாது. ஃபோன்ல சில வேளையில கதறி கதறி அழுவாங்க. அவங்களால சொல்ல முடியாத துக்கம். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட நிலைமையில நீங்க யார் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தாலும் கர்த்தர் உங்களுக்காக அனுப்பியிருக்கிற வார்த்தை, தூங்குகிற நீங்கள் மரித்தோரை விட்டு எழுந்திருக்க வேண்டும். எழும்பி பிரகாசி, கர்த்தருடைய ஒளி உன்மேல் வந்தது. பாருங்க, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. அவருடைய மகிமை உங்க மேல வந்திருக்கு பாருங்க. கர்த்தருடைய மகிமை, அவருடைய வெளிச்சம் உங்க மேல வந்திருக்கு பிரியமானவர்களே. அதனால நீங்க கவலைப்படாம, கண்ணீர் விடாம இந்த செய்தியை முழுவதுமாய் கேளுங்க. நிச்சயமாய் உங்களுக்கு இந்த வார்த்தைகள் ஆசீர்வாதமான வார்த்தைகளாய் இருக்கும். எல்லாருடைய இருதயத்திலையும் நீங்க பதிக்கப்பட்டிருப்பீர்கள். எல்லாருக்கும் நீங்கள் ஒரு முக்கியமான நபர்களாக ஆவீர்கள். உங்களை விட்டு போன எல்லாரும் உங்களை தேடி வருவாங்க. உங்களை அசட்டை பண்ணின யாவரும் உங்களை நோக்கி வருவாங்க. நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதுமாய் இருந்தாய், அப்படின்னு சொல்லி வார்த்தை சொல்லுது. அப்படி நெகிழப்பட்டிருந்த கைவிடப்பட்ட மாதிரி இருந்த உன்னை கர்த்தர் அழைக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இப்போ நம்ம செய்திக்குள்ள போவோம் பாருங்க. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் வந்தது. அவருடைய மகிமை நம்ம மேல வரும்போது ஒரு ஸ்பெஷல் லைட் அடிச்ச மாதிரி பாருங்க, உங்க மேல ஒரு வெளிச்சம் காணப்படும். அவருடைய மகிமை அது. அவருடைய மகிமை நம்ம மேல காணப்படும் போது அது ஒரு அபிஷேகம். உங்க மேல இருக்கிற அபிஷேகம் அநேகரை கவரும் பாருங்க. நீங்க ஒரு ஸ்வீட் மாதிரி ஆயிருவீங்க. ஒரு ஸ்வீட்டை கொண்டு டேபிள் மேல வைக்கும்போது என்ன நடக்கும்? அவ்வளோ எறும்பு ஈக்கள் எல்லாம் வந்து மொய்க்கும் பாருங்க. அப்படி நீங்க அநேகருக்கு ஒரு இனிப்பை போல ஆயிருவீங்க. நீங்க ஒரு முக்கியமான நபராக ஆகி விடுவீர்கள் அப்படின்னு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. அதனால நீங்க எழும்பி பிரகாசிங்க, எழுந்துருங்க. தூங்குகிற நீங்கள், தூங்குற மாதிரி அழுது கொண்டு படுத்திருக்கிற நீங்கள் எழுந்துருங்கள் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. பின்னாடி அந்த வசனத்தையும் நம்ம பார்க்க போறோம் பாருங்க. மல்கியா 4வது அதிகாரம் 2வது வசனம் பாருங்க. மல்கியா 4:2. ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். நீங்க வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். உங்க வெட்கம் தாங்க முடியாம நீங்க வீட்டுக்குள்ளேயே கிடக்குறீங்க, புழுங்கிட்டு கிடக்குறீங்க. நான் எங்கேயும் போகலை, நான் எந்த ஃபங்க்ஷனுக்கும் போக மாட்டேன், நான் யார் முகத்திலையும் முழிக்க மாட்டேன், நான் யாரையும் பார்க்க மாட்டேன், ஏன்னா என்னுடைய சூழ்நிலை அவ்விதமா இருக்கு, நான் யார் முகத்திலையும் நான் முழிக்கவே போறதில்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்கீங்க. பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். மனுஷங்க ஒருவேளை உங்களை ஒதுக்கி இருக்கலாம், கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களை சேர்த்து கொள்ளுகிற ஆண்டவராய் இருக்கிறார். இந்த மாதத்துல இந்த சத்தியத்தை கேட்கும் பொழுதே நீங்க டிவிலனாலும் யூடியூப்லனாலும் எதுல இந்த சத்தியத்தை கேட்டுக்கிட்டு இருந்தாலும் இந்த வார்த்தைகள் உங்கள் காதுகள்ல ஒலிக்கும் பொழுது நீங்க எழுந்துருங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. நீங்க கீழ்ப்படியும் பொழுது உங்க வீட்டுக்குள்ள, உங்க குடும்பத்துக்குள்ள நீங்க ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. உங்களுடைய தொழில்ல, உங்களுடைய ஊழியத்துல, உங்களுடைய எல்லாவற்றிலும் நீங்க ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. ஒரு ஸ்பெஷல் கிரேஸ் உங்க மேல உண்டாயிருக்கு, ஒரு விசேஷித்த கிருபை உங்க மேல உண்டாயிருக்கு. இயேசுவின் நாமத்தினால நான் பேசுகிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படியும் போது அப்படிப்பட்ட மகிமை உங்களுக்கு உண்டாயிருக்கும், நிச்சயமாய் உண்டாயிருக்கும். இந்த மாதத்துல அது நடக்கும் பாருங்க. நீங்க அழுதுட்டு உட்கார்ந்துருக்கிறதுனால எந்த பிரயோஜனம் கிடையாது. நான் இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே நான் என்னுடைய வேதத்துல எழுதி வச்சுட்டேன், கர்த்தருடைய மகிமை என் மேல காணப்பட போகுது பாருங்க. இந்த மாதத்துல எல்லாருடைய கண்களும் என் மேல படும் அப்படின்னு சொல்லி நான் டேட் போட்டு எழுதி வச்சுட்டேன். இந்த சத்தியம் எனக்கு அவ்வளோ பிடிச்சு போன சத்தியம். இந்த ஏசாயா 60வது அதிகாரம் அவ்வளோ ஒரு முக்கியமான அதிகாரம் பாருங்க.
யார் யாரெல்லாம் நான் ஒதுக்கப்பட்ட மாதிரி இருக்கிறேன், கைவிடப்பட்ட மாதிரி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிருக்கீங்களோ, எல்லாரும் இந்த அதிகாரத்தை எடுத்து படிச்சு பாருங்க. மத்தேயு 4வது அதிகாரம் 15வது வசனம். மத்தேயு 4:15, இதுவும் ஒரு முக்கியமான வசனம். மத்தேயு 4:15. இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. இருள்ல இருக்கிறவங்க, இருள் இருக்கிற ஜனங்கள் என்ன ஆனாங்களா? பெரிய வெளிச்சத்தை பார்த்தாங்க. இருளுக்குள்ள கிடக்குறீங்களா? பெரிய வெளிச்சம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கு. மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. ஏன்னா எங்கேயுமே தோல்வி, எல்லா இடத்துலயும் தோல்வி. நான் போன இடமெல்லாம் தோல்வி, நான் கையிட்டு செய்தது எல்லாமே தோல்வி, எதுலையுமே நான் வெற்றியை பார்க்கல, என்னுடைய வாழ்க்கையில நான் வெற்றியவே இன்னும் பார்க்கல அப்படின்னு சொல்லி நீங்க துக்கத்துல இருக்கீங்களா? இன்றைக்கு உங்க மேல இந்த வெளிச்சம் உதித்திருக்கிறது. மரண தருவாயில இருக்கிறது போல, மரண படுக்கையில இருக்கிறது போல இருக்கிற உங்க மேல இந்த கர்த்தருடைய வெளிச்சமானது உதித்திருக்கிறது. நீங்க கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைக்கு இந்த நேரத்துல நீங்க செவி கொடுக்கும் பொழுது அந்த வெளிச்சம் உங்களை பிரகாசிப்பிக்கிற வெளிச்சமாயிருக்கிறது பாருங்க. கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. பாருங்க எப்படி உங்களை பிரகாசிப்பிக்கிற தேவன் சொல்லி பார்ப்போம். எபேசியர் 5வது அதிகாரம் 14வது வசனம் பாருங்க. எனக்கு இந்த வார்த்தையெல்லாம் படிக்கும்போது அவ்வளோ ஆச்சரியமா இருந்தது. எபேசியர் 5:14 பாருங்க. உங்களை அவர் எப்படி பிரகாசிப்பிக்கிற தேவன் அப்படின்னு சொல்லி எபேசியர் 5:14. ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லி இருக்கிறார். தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு. அடுத்தது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார். நீங்க எழுந்துருங்க, உங்க படுக்கையை விட்டு எழுந்துருங்க, உங்க அழுகையை விட்டு எந்திரிங்க, மரித்தோரை விட்டு எழுந்துருங்க. கர்த்தர் உங்களை பிரகாசிப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய மகிமை உங்க மேல உதித்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம எழும்பணும் பாருங்க, எந்திரிக்கணும். எந்திரிச்சு அவருடைய சமூகத்துக்குள்ள போகணும். உட்கார்ந்து நம்ம சூழ்நிலைகளையே உட்கார்ந்து பேசிட்டு இருக்க கூடாது. நம்ம எழுந்திருக்கும் போதுதான் அவருடைய மகிமை நம்ம மேல காணப்படும், அவருடைய பலன் காணப்படும். எனக்கு பலவீனமா இருக்குன்னு சொல்லி படுத்துக்கிட்டு இருக்காதீங்க. எழுந்திருக்கும் போதுதான் நாம் அந்த கர்த்தருடைய பலத்தை பார்க்க முடியும், அவருடைய வெளிச்சத்தை நாம் அனுபவிக்க முடியும். பிரியமானவர்களே, கர்த்தர் ரொம்ப நல்லவர் பாருங்க. அடுத்தது ஏசாயா 60:14-15 பாருங்க. உன்னை ஒடுக்கினவர்களின் பிள்ளைகளும் குனிந்து உன்னிடத்தில் வந்து உன்னை அசட்டை பண்ணின யாவரும் உன் காலடியில் பணிந்து உன்னை கர்த்தருடைய நகரம் என்றும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் சீயோன் என்றும் சொல்லுவார்கள். என்னன்னு சொல்லுவாங்களா? நீ கர்த்தருடைய நகரம், நீ கர்த்தருடைய பரிசுத்தரின் சீயோன், இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் சீயோன் என்று சொல்லுவார்கள்.
எப்படி நம்ம இருந்தோன்னு போடப்பட்டிருக்கு பாருங்க. 15வது வசனம், நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமா இருந்தா. யாருமே என்னை எண்ணி பார்க்கல, என் கையிலயும் பணம் காசு இருந்தா என் வீட்டை தேடி வந்திருப்பாங்க, என்னை தேடி வந்திருப்பாங்க, அந்த பிஸ்னஸ் எனக்கு கொடுத்துருப்பாங்க, அந்த ஊழியத்தை எனக்கு கொடுத்துருப்பாங்க. என் கையில பணம் இல்லாததுனால, நான் நல்லா இல்லாததுனால யாருமே என்னை தேடி வரல, என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்களா? இன்றைக்கு உங்களுக்கு தான் இந்த வார்த்தை பாருங்க. நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாய் இருந்தாய், ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் மகிழ்ச்சியாகவும் உங்களை வைப்பேன் என்று சொல்லுகிறார் பாருங்க. இந்த வார்த்தைகளை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு இதை நீங்க அறிக்கை பண்ணுங்க. ஆண்டவரே இப்படி சொல்லியிருக்கீங்க, இந்த மாதத்துல என்னை இப்படி ஆக்க போறீங்கன்னு சொல்லி இரவும் பகலும் இந்த வார்த்தையை நீங்க சொல்லுங்க. இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். இன்னும் யோசுவால படிக்கிறோம், இரவும் பகலும் இந்த வசனத்தை நீங்க தியானிக்கும் போது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், புத்திமானாய் நடந்து கொள்ளுவாய்ன்னு வசனம் இருக்குது பாருங்க. அப்ப நீங்க அந்த மாதிரி கர்த்தருடைய வார்த்தைகளை இரவும் பகலும் அறிக்கை பண்ணுங்க. உங்க வாழ்க்கை இப்படி நித்திய மாட்சிமையாய் மாறும். எல்லாருடைய இருதயங்கள்லயும் உங்க பேர் பதிக்கப்படும். எல்லாத்துக்கும் உங்க பேர் ஞாபகத்துக்கு வரும். பிசினஸ் ஆர்டர்ஸை தூக்கிட்டு உங்ககிட்ட வருவாங்க. ஊழியத்தை எடுத்துக்கிட்டு ஐயோ இந்த ஊழியத்தை இவங்க வந்து செஞ்சா நல்லா இருக்குமேன்னு உங்ககிட்ட வருவாங்க. ஊழியர்களுக்கு நான் சொல்றேன், உங்க பிள்ளைகள் உங்களை விட்டு தூரம் போன பிள்ளைகள் உங்களை தேடி வருவாங்க. கணவன் மனைவி பிரிந்திருந்தா உங்களுடைய கணவனோ மனைவியோ உங்களை தேடி வருவாங்க. ஏன்னா கர்த்தருடைய வெளிச்சம், கர்த்தருடைய மகிமை உங்க மேல காணப்படுறதுனால கர்த்தர் இப்படியாக செய்ய போகிறார். நான் இல்ல, கர்த்தருடைய வார்த்தை இப்படி உங்க வாழ்க்கையில மாற்றங்களை உண்டு பண்ண போகிறது. நீங்க விசுவாசித்து இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இருதயத்துல வைத்து இரவும் பகலும் அதை தியானிக்கும் போது நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில வேதத்துல சொல்லப்பட்ட எல்லா காரியங்களும் நடக்கும். ரீயூனியன் உங்களுக்கு உண்டாயிருக்கும். உங்க உறவுகள் உங்களை தேடி வரும். இழந்து போன எல்லாவற்றையும் நீங்கள் 100 மடங்கு பெற்றுக்கொள்வீர்கள் இயேசுவின் நாமத்தினால. பிரியமானவர்களே, கர்த்தர் ரொம்ப நல்லவர். அவரை நம்புறவங்களை அவர் கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. உங்களை கைவிடவே மாட்டார். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.